அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமையான தகப்பனே, இந்த மாலை வேளைக்காய் ஆண்டவரை உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா. இந்த நாட்களையும் கூட தொடர்ந்து நாங்கள் தொலைக்காட்சி மூலமாக தேவதாசர்களின் தேவனுடைய செய்தியை கேட்டு வருகின்றோம். இந்த நேரத்திலும் இந்த ஜீசஸ் லைஃப் கோட்டி மூலமாக இந்தியா தேசத்தில் பல ஊழியங்களை செய்து தேவனுக்காக ஜனங்களை ஆதாயப்படுத்துகின்ற ஒரு தேவ ஊழியர் எங்களோடு தேவ செய்தி மூலமாக எங்களை வேத வார்த்தையை கேட்க இங்கே இடைப்பட்டிருக்கின்றார். ஆகவே தேவன் தாமே இந்த நேரத்தில் அவர் மூலமாக எங்களோடு பேசத்தக்கதாக நாங்கள் எங்கள் இருதயங்களை நேராக்குவோம். ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் என்னுடைய தேவ செய்தியோடு எங்களுக்கு தேவ வார்த்தையை கொடுக்கப் போகின்றார். அருமையான ஊழியர் விக்டர் ராஜாமணி அவர்கள் எங்களோடு தேவ செய்தியை பகிர்ந்து கொள்வார். நாங்கள் தேவ செய்தியை கேட்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தினால் உங்கள் யாவரையும் அன்புடன் வாழ்த்தி வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்ல நாளிலும் உங்கள் மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுக்க தேவன் கொடுத்த கிருபைக்காக நன்றி சொல்லுகிறேன். Jesus Life God TV channel மூலமாக உங்களை நான் இப்பொழுது சந்திக்கிறேன். இந்த ஊழியத்தை மகிமையாய் செய்து கொண்டிருக்கிற அன்பு பாஸ்டர் திவாகரன் அவர்களுக்காக நன்றி சொல்லுகிறேன். எப்படியாகிலும் மக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், ஒரு எழுப்புதல் வர வேண்டும் என்கிற தியாகத்தோடு பாரத்தோடு இந்த ஊழியம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகிய இந்த டிவி சேனல் ஆசீர்வதிக்கப்பட நான் ஜெபித்து வருகிறேன். பிரியமானவர்களே, நாம் இப்பொழுதும் ஆண்டுடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்ல போகிறோம். நான் இந்தியா தேசத்தில் கெஸ்தமனே ஃபுல் காஸ்பல் சர்ச் திருச்சபையிலிருந்து வருகிறேன். ஆகையால் தேவன் தாமே எங்கள் ஊழியத்தை இந்தியாவிலே மகத்தான விதத்தில் ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கு நான் வேதத்தில் மறைந்திருக்கிற ஒரு சத்தியத்தை தான் உங்களோடு பேச போகிறேன். இந்த தலைப்பை பார்க்கும் பொழுது ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்றால் எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? ஓ, இன்றைக்கு ஒரு ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்க போகுது. உண்மைதான், எல்லாரும் ஆசீர்வாதத்தை தான் விரும்புகிறார்கள். எல்லாரும் சுகத்தை விரும்புகிறார்கள், ஜீவனை விரும்புகிறார்கள், ஆசீர்வாதத்தை விரும்புகிறார்கள். நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இன்றைக்கு நான் பேச போகிற சத்தியத்தை நீங்கள் கவனமாய் கேளுங்கள். ஒரு மனிதனை தேவன் எப்படி உயர்த்த விரும்புகிறார்? யாரும் ஆசீர்வாதத்துக்கு எதிரானவர்கள் அல்ல.
என்னை கேட்டால் நான் சொல்லுவேன், எல்லாரும் சுகமாய் இருக்க வேண்டும், எல்லாரும் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லித்தான் தேவன் விரும்புகிறார். ஆனால் ஒரு மனிதன் ஆசீர்வாதத்துக்காய் மாத்திரம் கடவுளை பின்பற்ற முடியாது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே உயர்வதற்கு மாத்திரம் கடவுளை பின்பற்ற முடியாது. ஆகையால் இந்த செய்தியை நீங்கள் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் கேட்டால் தான் புரியும். நாம் இப்பொழுது இதை இப்படி சிந்திக்க போகிறோம். கலாத்தியர் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கலாத்தியர் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாக ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினால் பெறும்படி உண்டாயிற்று. இப்படி ஆயிற்று. கவனிங்கள், ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம். என் செய்தியை நன்றாய் கவனிக்க வேண்டும். ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் கொட்ட போகிறார் என்று நான் பேசவில்லை. நான் மீண்டும் சொல்லுகிறேன், நானும் நீங்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லித்தான் தேவன் விரும்புகிறார். எல்லாரும் அதைத்தான் விரும்புகிறோம். எல்லாரும் சுகமாய் இருக்க வேண்டும், ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும், எல்லாரும் விரும்புகிறோம். ஆனால் நாம் ஆசீர்வாதத்துக்கு மாத்திரம் இயேசுவை பின்பற்றவில்லை. அதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே என்ன சொல்லுகிறது? ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம். ஆபிரகாமுக்கு தேவன் என்ன ஆசீர்வாதத்தை கொடுத்தாரோ அது இயேசுவி கிறிஸ்துவின் மூலமாய், அதாவது அடுத்தடுத்த மேலே வசனங்களை பார்க்கும்போது மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடியே. அப்படியானால் ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை எப்படி நான் பெறப்போகிறேனா? சிலுவையின் மூலமாய், இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மூலமாய் நான் பெறுகிறேன். மீண்டும் என்னை கவனிங்கள், இந்த செய்தி முழுவதும் உங்கள் வாழ்க்கையை மாற்ற வேண்டும். அப்ப கடவுள் இல்லாமல், இயேசு இல்லாமல் ஒரு மனிதன் ஆசீர்வதிக்கப்பட முடியாது. ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நமக்கு வருகிறது என்று வேதம் சொல்லுகிறது. நான் உங்களை எங்கே கொண்டு போய் நிறுத்த விரும்புகிறேன் என்றால், எந்த மனிதன் சிலுவையோடு இணைகிறானோ, எந்த மனிதன் சிலுவைக்கு பின்னாடி போய் அந்த சிலுவையின் ரத்தத்தோடு இணைகிறானோ, அந்த சிலுவையின் மூலமாய் வேதம் என்ன சொல்லுகிறது? கிறிஸ்துவினால், இயேசு கிறிஸ்துவினால் அது வருகிறதாம்.
நான் சில வசனங்களை இன்னும் கொஞ்சம் காண்பிக்கிறேன். என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவையோடு இணைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. இன்றைக்கு உலகம் என்ன செய்கிறது? நான் ஜெபிக்க தேவையில்லை, நான் ஆண்டவரை தேட தேவையில்லை, கடவுள் அண்டை வர தேவையில்லை, ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கிறார். இல்லை, பிசாசு கூட ஒரு மனிதனை ஆசீர்வதிக்க முடியும். நீங்கள் பாருங்கள், மத்தேயு புத்தகம் 4ஆம் அதிகாரத்திலே சாத்தான் இயேசுவை அப்படியே உயர்ந்த மலைக்கு கொண்டு போய் ஒரு நிமிடத்தின் ராஜ்யத்தின் மகிமையெல்லாம் காட்டுகிறானாம். இயேசுவுக்கு ஒரே நிமிடத்தில் ராஜ்யத்தின் மகிமையை காட்டி, இது உமக்கு வேண்டுமானால் என்னை பணியும் என்று சொல்லுகிறான். அப்ப பிசாசு கூட எனக்கு ஒரே நிமிடத்தில் ஒரு உயர்வை காட்ட முடியும். நான் பேசுகிற செய்தியை கவனிங்கள். என்னுடைய ஆசீர்வாதம் எனக்கு பிசாசினாலோ உலகத்தினாலோ வருவதில்லை. என்னுடைய ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையினால் வருகிறது. நான் பேசுவது புரிகிறதா? ஒரு நிமிடத்தில் இயேசுவுக்கே உலகத்தை காண்பித்தானே. ஐஸ்வர்யத்தையும் ஐஸ்வர்யத்தின் மகிமையையும் இயேசுவுக்கு காண்பித்து கேட்கிறான், இந்த உலகத்தை படைத்தது யார்? படைத்தவரிடத்தில், கொடுத்தவரிடத்தில் அந்த மகிமையை காட்டுகிறான். காட்டி சொல்கிறான், இது நான் உமக்கு தருகிறேன். இன்றைக்கு அதனால தான் சபைகள் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. அதனால் தான் சபைகள் தோற்று போயிருக்கிறது. என்ன பிசாசு காண்பிக்கின்றான். நான் உங்களோடு பேசிக் கொடுப்பது புரிகிறதா? நான் பேசுகிற ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் அந்த சிலுவையோடு இணைக்கப்படுகிறது. நீங்கள் ஆதியாகமம் 13ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்களேன். லோத்தை குறித்து பார்க்கிறோம். ஆபிரகாமுக்கு லோத்துக்கும் இடையில் ஒரு பிரச்சனை வந்த போது ஆபிரகாம் சொல்லுகிறார், நீங்கள் வலது பக்கம் போனால் நான் இடது பக்கம் போகிறேன். இருவருடைய மந்தை மேய்ப்பருக்கும் இடையிலே பிரச்சனை. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? லோத் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறான். யோசித்து பாருங்கள். நான் பேசுகிற செய்தி நீங்கள் முழுமையாய் கேட்க வேண்டும். நான் உங்கள் வாழ்க்கை மாற்றத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் ஆசீர்வாதத்தை நேசிக்கிறேன், ஆசீர்வாதத்தை விரும்புகிறேன். ஆனால் என்னுடைய ஆசீர்வாதம் நான் சிலுவையோடு இணைக்கப்படும் பொழுது எனக்கு வர வேண்டும். பிசாசினால் காண்பிக்கின்றது ஒரு கடவுள் இல்லாமல், கடவுள் இல்லாமல், தேவனை தொழுது கொள்ளாமல் பிசாசு சொல்கிறான், என்னை வணங்கும், என்னை தொழுது கொள்ளும், அப்பொழுது நான் தருகிறேன். நான் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பேசவில்லை.
நான் ஆண்டவரோடு இணைக்கப்பட விரும்புகிறேன். நான் சொன்ன வார்த்தையை நான் மீண்டும் காண்பிக்க விரும்புகிறேன். 13ஆம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகிறார், அவர் என்ன செய்கிறான் என்றால் 10ஆம் வசனம், அப்பொழுது லோத் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறான். போ சொன்ன உடனே கொஞ்சம் சொல்லிருக்கலாமே, வேண்டாம் வேண்டாம் ஆபிரகாமே, நான் உம்மோடு இருக்கிறேன், நீ ஆவி மனிதன், நம் பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளலாம். இல்லை, அவன் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறான், சமபூமியை பார்க்கிறான், ஏதேன் தோட்டத்தை போல் இருப்பதை பார்க்கிறான். கடைசியில் என்ன முடிவு? அழிவு, அழிவு. ஆனால் நீங்கள் அடுத்தவ அதிலே 13, 14 வாசித்து பார்த்தால், லோத் ஆபிரகாமை விட்டு பிரிந்த போது கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி உன் கண்களை ஏறெடுத்து பார் என்று சொல்லுகிறார். நான் பார்ப்பது வேறு, நான் பார்ப்பது வேறு, ஆனால் அது அழிந்து போகிறது. நான் ஆசைப்பட்டு, நான் பணத்துக்காக, நான் பொருளுக்காக வருகிறேன். ஆனால் கர்த்தரே ஆபிரகாம் சொல்கிறார், நீ பார், எங்கெல்லாம் பார்க்கிறாயோ அதை நான் உனக்கு தருவேன். நான் இந்த ஆசீர்வாதத்தின் விளக்கத்துக்கு தான் இவ்வளவு நேரம் எடுத்தேன். கடவுள் இல்லாமல், ஜெபம் இல்லாமல், ஆண்டவர் இல்லாமல் எனக்கு ஏதோ ஒன்று கிடைக்குமானால் அது வேதனையாய்த்தான் இருக்கும். நான் ஆசீர்வாதமாய் வாழ விரும்புகிறேன். நான் ஆசீர்வாதத்துக்காய் ஜெபிக்க மாட்டேன். நான் ஆண்டவரை பணம் தாரும் பணம் தாரும் என்று நான் ஜெபித்ததில்லை. நான் கடவுளோடு என்னை இணைத்துக் கொள்ளுகிறேன். நான் வேகமாய் போகிறேன், நேரம் ஓடிவிட்டு கொண்டிருக்கிறதுனாலே இது ஒரு தெளிவை நான் கொடுக்க வருகிறேன். அடுத்தது சொல்லுகிறது, நீங்கள் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்கு தத்தங்கள் பண்ணப்பட்டன. கலாத்தியர். ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்கு தத்தம் பண்ணப்பட்டுச்சாம். ஆபிரகாமுக்கு மாத்திரமல்ல, ஆபிரகாமுக்கும் வாக்கு தத்தமாம், அவனுடைய சந்ததிக்கும் வாக்கு தத்தமாம். இப்ப நாம் யார்? நாம் யார்? எல்லாரும் என்ன சொல்லுவோம்? நாம் ஆபிரகாமின் சந்ததி. நாம் ஆபிரகாமின் சந்ததி. ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும், உங்களுக்கு வேதத்தில் அநேக வசனம் இருக்கும். ஆபிரகாமுக்கு மட்டும் வாக்கு தத்தம் அல்ல, அவனுடைய சந்ததிக்கும். ஆபிரகாமின் சந்ததியை தேவன் உயர்த்துகிறார். ஆபிரகாமின் சந்ததிக்கு கொடுக்கப்பட்ட பல வாக்கு தத்தத்தில் ஒன்று தான், சத்துருவின் வாசலை நீ சுதந்திரிப்பாய். இன்றைக்கு நான் உங்களை கொஞ்சம் கல்வாரியோடு இணைக்க வருகிறேன். கொஞ்சம் நீங்கள் கல்வாரியோடு இணைக்கும்படியாய் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உலகம் கொடுக்கிற, பிசாசு கொடுக்கிற, சுயமாய் நீங்கள் பார்க்கிற அந்த ஆசீர்வாதம் அல்ல, அந்த கல்வாரியின் வல்லமை. பிசாசின் தலையை நசுக்கினவர் இன்றைக்கு தூரமாக இருக்கிற உங்களை அந்த கல்வாரி அண்டை வர சொல்லுகிறார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம், உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன், உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன். ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை நீ எம்மட்டு தூரம் அம்மட்டு நடந்து போ, நான் உனக்கு தருவேன் சொன்னாரு. அந்த எல்லா ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு தரப்போகிறாராம். அவர் உங்களுக்கு தரப்போகிறாராம். எப்படி தெரியுமா? கல்வாரி அண்டை வர சொல்லுகிறார், கிறிஸ்துவண்டை வர சொல்லுகிறார், அந்த இயேசுவின் அன்பண்டை வர சொல்லுகிறார். ஆமென். நான் சாத்தான் காண்பிப்பதை போல ஒரு நிமிடத்தில் காண்பிக்கிற ஆசீர்வாதத்துக்காக அல்ல. இல்லை என்றால் லோத் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து சுயமாய் தன்னுடைய விருப்பத்தின்படி அவன் என்ன செய்தான்? தன்னுடைய விருப்பத்தின்படி போனான். கடைசியிலே அந்த சோதோம் கொமோரா அழிந்து போனது. ஆனால் ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொல்கிறார், உன் கண்களை ஏறெடுத்து பார், நான் தருகிறேன். இதெல்லாம் கடவுளோடு வாழ்கிற வாழ்க்கை. இவர்களெல்லாம் பணத்தையும் ஆசீர்வாதத்தையும் கேட்கவில்லை. கடவுளோடு வாழும் பொழுது அவர்கள் வீட்டை ஆசீர்வதிக்கிறார், அவர்கள் தொழிலை ஆசீர்வதிக்கிறார். நான் அதைத்தான் பேசுகிறேன். கடவுளோடு இல்லாமல், ஜெபிக்காமல், வேதம் வாசிக்காமல் துண்டிக்கப்பட்ட உறவுகளை இன்றைக்கு ஆண்டவர் திரும்ப இணைக்கும்படி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆமென். ஆபிரகாமுக்கு மாத்திரமல்ல, அவன் சந்ததிக்கும், அவன் சந்ததி நீங்கள், அவன் சந்ததி. ஆனா இங்க வேதம் சொல்லுகிறது, கொஞ்சம் இது ஒரு சப்ஜெக்டை தான் எடுக்க போகிறேன் வேகமாய். இங்க என்ன சொல்லுகிறது என்றால், 3ஆம் அதிகாரம் கலாத்தியர் 3:16 உன் சந்ததிக்கென்று ஒருவனை குறித்து சொல்லி இருக்கிறார், அந்த சந்ததி கிறிஸ்துவே. என்னவா நாம் என்ன நினைத்தோம்? ஆபிரகாமுடைய சந்ததி நாம் என்று தான் சொல்லுகிறோம், உண்மைதான். ஆனால் இங்க என்ன சொல்லுகிறாரு? எல்லா ஆசீர்வாதத்தையும் நான் கிறிஸ்து என்கிற அந்த சந்ததி, கிறிஸ்து தான் ஆபிரகாமின் சந்ததி என்று சொல்லுகிறார். அப்ப பாஸ்டர், எப்படி நான் ஆபிரகாமின் சந்ததியை மாறுவது? எல்லா ஆசீர்வாதத்தையும் கிறிஸ்துவுக்குள் வைத்திருக்கிறாராம். நான் மீண்டும் சொல்லுகிறேன், ஆலயத்துக்கு போகாமல், ஜெபிக்காமல், கடவுளை தேடாமல் உங்களுக்கு ஆசீர்வாதம் வேண்டும் என்றால் அது கிடைக்கும். அது பிசாசினால் கொடுக்க முடியும். நீங்கள் சுயமாய் லோத்தை போல் ஒரு கண்களை ஏறெடுத்து நீங்கள் வீட்டை வாங்கலாம், காரை வாங்கலாம், வசதியா இருக்கலாம். நான் பேசுகிறது நம்முடைய ஆண்டவர் ஆசீர்வாதத்தின் தேவன். நான் ஆசீர்வாதத்தை கேட்கவில்லை, நான் அவரோடு இணைக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதம் எனக்கு வருகிறது.
யாராகிலும் இங்கே ஆமென் என்று சொல்ல முடியுமா? நேரலையில் பார்த்து கொண்டிருந்தால் உங்களுக்காய் நான் ஜெபிக்க போகிறேன். உங்களுக்கு கர்த்தர் ஒரு ஆபிரகாமை போல ஒரு உயர்வை தருவதற்கு அவர் அண்டை இழுக்கிறார். இங்க என்ன சொல்லுகிறார்? ஆபிரகாமின் சந்ததி யாராம்? கிறிஸ்து என்று சொல்லுகிறார். அப்ப நம்ம இவ்வளவு நேரம் என்ன சொன்னோம்? நான் தான், நான் தான், நான் தான், நான் ஆபிரகாமின் சந்ததி என்று. நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விளக்கமாய் காட்டுகிறேன். மீண்டும் மீண்டும் ஆவியானவரால் நான் ஏவப்படுகிற காரியம், நாம் சிலுவை அண்டை நெருங்கி வருவோம். யாரது ஒருத்தர் ஆமென் என்று சொல்லுங்கள். நேரலையிலே பார்த்து கொண்டிருந்தால் ஆமென் என்று பதிவு செய்யுங்கள். உங்கள் ஜெப தேவைகள் இருக்குமானால் நீங்கள் இப்பொழுது எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்காய் ஜெபிக்க போகிறோம். இந்த நேரலை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் இப்பொழுது கமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் ஜெப தேவையை பதிவு செய்யுங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க போகிறோம். உங்கள் சாபங்கள் நீங்க போகிறது. நீங்கள் சபிக்கப்பட்டோல் அல்ல. நான் மீண்டும் சொல்லுகிறேன், நான் ஆசீர்வாதத்தை நேசிக்கிறேன், ஆனால் ஆசீர்வாதத்துக்காய் நான் வாழவில்லை. நான் கிறிஸ்துவுக்காய் வாழுகிறேன். நான் கிறிஸ்துவை தேடுகிறேன், அவர் பின்னால் போகிறேன். அவர் என் தேவையை சந்திக்கிறார், அவர் எனக்கு அற்புதம் செய்கிறார். யார் ஒருத்தர் தேவன் தொட்டு கொண்டிருக்கிறார். சபிக்கப்பட்ட வாழ்க்கை நொறுக்கப்பட போது, கட்டிகள் கரைய போகிறது, அற்புதங்கள் நடக்க போகிறது. நீங்கள் இயேசுவண்டை வாருங்கள், இயேசுவண்டை வாருங்கள், இயேசுவண்டை வாருங்கள். கர்த்தர் உங்களை தொடுகிறார். கர்த்தருடைய பிரசன்னம் உங்களை தொடுகிறது. கிறிஸ்துவே அந்த சந்ததியாம். அப்ப நான் ஆபிரகாமின் சந்ததியை மாற வேண்டுமானால், வாக்குத்தத்தங்கள் ஆபிரகாமுக்கு மட்டுமல்ல, அவன் சந்ததிக்குமாம். அப்ப வேதத்தில் இருக்கிற வாக்குத்தத்தம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அப்ப இந்த வாக்குத்தத்தத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நான் ஆபிரகாமின் சந்ததியாய் மாற வேண்டும். அப்ப எப்படி ஆபிரகாமின் சந்ததியாய் மாறுவது? நான் உங்களுக்கு காட்டுகிறேன். என்னோடு சேர்ந்து நீங்கள் வாசித்துக் கொள்ளலாம். வேதம் என்ன சொல்து? கலாத்தியர் 3:29. கர்த்தர் உங்களோடு பேசுவார் என்றால் ஆமென் என்று பதிவு செய்யுங்கள். அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறாரா? உங்கள் லைஃப் மாற போகிறது. நீங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்துட்டு லோத்த மாதிரி எங்க பணம் வரும், எங்க வீடு வரும், எங்க கார் வரும், நீங்க பார்க்க வேண்டாம். நீங்க ஆபிரகாமை போல நீங்கள் இயேசுவோடு நடவுங்கள், கர்த்தரோடு நடங்கள். ஆபிரகாமை உங்களை கைப்பிடிச்சு கொண்டு வந்து உன் கண்ணை பாரு, ஏறெடுத்து பாரு என்று சொல்வார். ஆமென். நீங்கள் அந்த லோத்தை போல எங்கு பணம் வரும், யாரு தருவார், எந்த மனிதன் தருவான் சொல்லி வேதம் சொல்லுகிறது. லோத் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தான். நீங்கள் பார்க்க வேண்டாம். அவர் தருவாரா, இவர் தருவாரா? ஒரு மனுஷனுக்கு பின்னாடி, ஒரு பணத்துக்கு பின்னாடி நீங்கள் போக தேவையில்லை. நீங்கள் கடவுளோடு இணைக்கப்படும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வருகிறது.
எப்படி பாஸ்டர் நான் ஆபிரகாமின் சந்ததியை மாறுவது? 3ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம், நீங்கள் கிறிஸ்துவை உடையவர்களானால், நீங்கள் கிறிஸ்துவை உடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியும் வாக்குத்தத்தத்தின் படியே சுதந்திரமாயிருக்கிறீர்கள். யார் சந்ததி? அங்க 16ஆம் வசனத்தில் வாசித்தோம், கிறிஸ்துவே அந்த சந்ததி. அப்ப நான் சந்ததி இல்லையா பாஸ்டர்? இப்ப என்ன சொல்றாருன்னா 21 சொல்ற, நீங்கள் கிறிஸ்துவை உடையவர்களானால், உலகத்தை அல்ல, நீங்கள் மனிதனை அல்ல, நீங்கள் கிறிஸ்துவை உடையவனாய் மாறினால் ஆபிரகாமின் சந்ததியாய் மாறுவீங்க. ஆமென். கிறிஸ்துவை உடையவர். உங்களால் தைரியமாய் சொல்ல முடியுமா? உங்களால் தைரியமாய் சொல்ல முடியுமா? நான் கிறிஸ்துவை உடையவன். நான் பணத்துக்காக அல்ல. நான் மீண்டும் சொல்கிறேன், நான் ஆசீர்வாதத்துக்கு எதிரி அல்ல, நான் ஆசீர்வாதத்தை நேசிக்கிறேன். ஏன்னா ஆசீர்வாதத்தின் பெரிய ஆசீர்வாதம் நாம் சுகமாய் இருப்பது. நான் சுகமாய் இருந்தால் ராஜ்யத்தை கட்டுவேன். பணம் ஆசீர்வாதம், பொருள் ஆசீர்வாதம். ஆனால் நான் ஆசீர்வாதத்துக்கு பின்னாடி போகவில்லை. நான் சொன்னேன் அல்லவா, லோத்தை போல எங்கு பணம் கிடைக்கும், யார் பணத்தை தருவார், நான் போகவில்லை. நான் ஆபிரகாமை போல கடவுளோடு நான் இணைந்து கொண்டிருக்கிறேன். அவர் தான் சொல்லுகிறார், உன் கண்களை ஏறெடுத்து பார். ஆமென். கிறிஸ்துவை உடையவர்கள். இந்த செய்தியை முடிக்கிற இந்த நேரத்தில் நான் உங்களோடு பேசுகிறேன். யாரெல்லாம் கிறிஸ்துவை உடையவர்களாய் இருக்கிறார்களோ, நீங்கள் அவருடையவர்கள், நீங்கள் அவருக்கு சொந்தமானவர்கள். ஒருவேளை ஆண்டவர் விட்டு தூரம் போய், ஜெபத்தை விட்டு தூரம் போய், ஆண்டவருடைய பிரசன்னத்தை விட்டு தூரம் போய் இருந்தால், என் ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ என்னுடையவன், நீ என்னுடையவன். உனக்காய் ரத்தம் சிந்தினேன், உனக்காய் என் ஜீவனை கொடுத்தேன், உன்னை மீட்டுக் கொள்வதற்காக அல்லவா. நீ என்னுடையவன். ரத்தத்தில் கிடந்த உன்னை நான் சுத்திகரித்து உன்னை அழைத்தேனே, நீ என்னுடையவன், நீ என்னுடையவன். வேதம் என்ன சொல்லுகிறது? 29 வசனம், கலாத்தியர் 3:29, கிறிஸ்துவை உடையவர்கள் ஆபிரகாமின் சந்ததி. பாத்தீங்களா? பாத்தீங்களா? ஏன் எனக்கு ஆசீர்வாதம் இல்லை? ஏன் கடவுள் கொடுக்கிற ஆசீர்வாதம் இல்லை? நான் கிறிஸ்துவை உடையவனாய் இல்லை. நான் கிறிஸ்துவோடு என்னை இணைக்கவில்லை. ஒரே ஒரு வசனத்தோடு நான் முடிக்கிறேன். நீங்கள் யாருக்கு சொந்தமானவர்கள்? நீங்கள் யாரை உடையவர்களாய் இருக்கிறீங்க? நீங்க யாருக்கு உங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறீங்க? கிறிஸ்துவை உடையவன். பாஸ்டர், நான் ஆபிரகாமின் சந்ததியா மாற என்ன பண்ணணும்? கிறிஸ்துவை உடையவன். நான் உலகத்தை உள்ளவன் அல்ல. நான் உலகத்தில் இருந்தாலும் உலகத்தான் அல்ல. நான் அவருக்கு சொந்தமானவன். இந்த வேளையில நான் ஒரு தீர்மானம் எடுக்கிறேன், நான் கிறிஸ்துவை உடையவன்.
சாபத்தோடு, வேதனையோடு, பிரச்சனையோடு, கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ யாரை உடையவன்? நீ யாருக்காக வாழ்கிறாய்? யாருக்காக நேரங்கள்? யாருக்காக? ஒரு மனிதன் கிறிஸ்துவுக்காக வாழ்ந்தால் அவன் ஆபிரகாமின் சந்ததி. வாக்குத்தத்தம் அவனுக்கு வருகிறது. அவர் வாக்குத்தத்தம் சொல்வார், இவர் வாக்குத்தத்தம் சொல்வாரு. டிவியில் 1ஆம் தேதி அவங்க வாக்குத்தத்தம் சொல்வாங்க. அந்த பாஸ்டர் கிட்ட போயிட்டு ஆண்டவர் எனக்கு ஒரு வார்த்தை கொடு சொல்லி நான் சொல்றேன், எந்த மனுஷன் கிட்ட போய் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கேட்க வேண்டாம். கிறிஸ்துவை உடையவர்களானால் நீங்கள் வாக்குத்தத்தத்துக்கு சுதந்திரவாளியாய் மாறுறீங்க. இந்த வாக்குத்தத்தம் யாருக்கு? அவர்கிட்ட போயிட்டு இவர்கிட்ட போயிட்டு ஒரு வசனத்தை சொல்லுங்கன்னு கேட்கிறதை விட, ஆண்டவரே இந்த வாக்கு தத்தங்கள் எப்படி எனக்கு வரும் என்றால் நீங்கள் கிறிஸ்துவை உடையவனாயிருங்கள். ஆண்டவர் மாதத்துக்கு ஒரு வாக்குத்தத்தம் தருவதல்ல. நான் கூட வாக்குத்தத்த ஆராதனை நடத்துகிறேன். ஆனால் அடிக்கடி சொல்லுவேன், மாதத்துக்கு ஒரு நாள் ஆண்டவர் தருவர் அல்ல, வருஷத்துக்கு ஒரு முறை வாக்குத்தத்தம் கொடுக்கிறவர் அல்ல. நாம் சோர்ந்து போகிற நேரம், நாம் கண்ணீர் வடிக்கிற நேரம் எல்லாம் அவர் பேசுகிறார். வாக்குத்தத்தம் 24 மணி நேரமும் தருவார். ஆகிய தீர்மானம் எடுங்கள், நான் கிறிஸ்துவை உடையவனாய் மாறப்போகிறேன், நான் இயேசுக்கு என்னை அர்ப்பணிக்கப் போகிறேன். கடைசியாக ஒரு வசனத்தை வாசித்து நான் முடிக்கிறேன், என் நேரம் முடிகிறதுனாலே. கிறிஸ்துவை உடையவனாய் மாறுங்கள், வாக்குத்தத்தம் உங்களுக்கு வரும். நீங்கள் வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். அவருடைய வார்த்தையை வேண்டுமானால் அவருக்காக நில்லுங்கள். மீண்டும் சொல்ல ஏவப்படுகிறேன், சாத்தான் ஒரு நிமிடத்தின் ராஜ்யத்தின் மகிமையை காட்டுவான். சாத்தான் சொல்லுவான், ஜெபத்தை விடு, ஊழியத்தை விடு, நான் உனக்கு பணம் தர்றேன், நான் உனக்கு ஐஸ்வர்யம் தாரேன். இயேசுவுக்கே காண்பித்தானே. மத்தேயு 4ஆம் அதிகாரத்தில், லூக்கா 4ஆம் அதிகாரம், இயேசுவுக்கே ஒரு நிமிடத்தில் காண்பித்தானே. விட்டுரு, ஜெபத்தை விட்டுரு, ஊழியத்தை விட்டுரு, நான் தர்றேன். ரெண்டாவது, லோத்து தன் கண்ணை ஏறெடுக்கிறான். எங்க கிடைக்கும், யார் பணம் தருவா, யார் என்ன தூக்கிடுவாங்க, மனுஷனை பார்க்கிறார்கள். ஆனால் இங்கே சொல்லுகிறது, ஆபிரகாமை பார்த்து சொல்றாரு, நீ உன் கண்களை ஏறெடுத்து பார். உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வரப்போகிறது, உங்கள் கஷ்டங்கள் மாறப்போகிறது. கர்த்தர் உங்களோடு பேசினால் ஆன்லைனில் பார்த்து கொண்டு கொள்ள ஆமென் என்று ஒரு பதிவு செய்யுங்க, ஆமென் என்று டைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களோடு பேசிட்டு இருந்தா இப்பொழுது நீங்கள் ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், ஆமென் என்று சொல்லுங்கள். இந்த ஆசீர்வாதம் உங்க மேல வரப்போகுது. இப்பொழுது பதிவு செய்யலாம் நீங்கள். கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கடைசியாக நீங்கள் கிறிஸ்துவை உடையவர்களாய் இருந்தால் எப்படி வாழ்வீர்கள் என்று காட்டுகிறேன்.
இப்ப எல்லாம் சொல்லலாம், பாஸ்டர் நான் சர்ச்சுக்கு போறேன், நான் சர்ச்சுக்கு போறேன், நான் கிறிஸ்துவ உடையவன், நான் ஊழியம் செய்யறேன், நான் கிறிஸ்துவை உடையவன். ஒரு மனிதன் கிறிஸ்துவை உடையவனாயிருந்தால் எப்படி இருப்பான் என்றால், கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்துவை உடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள். எப்படி தெரியும்? நான் 20 வருடம் சபைக்கு போவதனால் நான் கிறிஸ்துவை உடையவனா? இல்லை. நான் பாஸ்டர் சர்ச்சுக்கு ஒழுங்காய் வருகிறேன், நான் கிறிஸ்துவை உடையவனா? இல்லை. தங்களுடைய ஆசைகளை தங்கள் இச்சைகளை சிலுவையிலே அறைகிறார்கள், சிலுவையோடு இணைக்கப்படுகிறார்கள். இப்ப அவர்கள் கிறிஸ்துவை உடையவர்களாய் மாறுகிறார்கள். யாருக்கு ஆசீர்வாதம்? நீங்கள் கிறிஸ்துவை உடையவர்களாய் இருந்தால் நீங்கள் தான் ஆபிரகாமின் சந்ததி. ஆபிரகாமின் சந்ததி. உங்கள் சாபங்கள் மாறப்போகிறது. கிறிஸ்துவை உடையவர் உங்கள் ஆசைகளை உங்கள் இச்சைகளை சிலுவையில் அறையுங்கள். சிலுவை அண்டை வாருங்கள். இந்த சிலுவை கொடுக்கிற ஆசீர்வாதம் உங்களை வாழ வைக்கும். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, இந்த மகிமையான நாளிலும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய மகிமைக்குள் நாங்கள் வந்திருக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்துக்காக நன்றி, உங்க வல்லமைக்காக நன்றி சொல்லுகிறேன் ஆண்டவரே. இப்பொழுதும் இந்த Jesus life God TV channel மூலமாக யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்களோ கிறிஸ்துவை உடையவர்களாய் மாறட்டும். கிறிஸ்துவின் அன்பண்டை வரட்டும், கிறிஸ்துவின் பிரசன்னம் அண்டை வரட்டும் ஆண்டவரே. கிறிஸ்துவை உடையவர்கள் சாத்தான் காண்பிக்கிறது தன்னுடைய சுயமாய் பார்க்கிற ஆசீர்வாதம் இல்லாமல் தேவன் எனக்கு தரட்டும். உலகம் கொடுக்கிற 1 கோடியில இல்லாத சந்தோஷம், உலகம் கொடுக்கிற 1 கோடி ரூபாயில இல்லாத சந்தோஷம் கர்த்தர் கொடுக்கிற 10 ரூபாயில இருக்கு. கிறிஸ்துவோடு இருக்கட்டும். கிறிஸ்துவை உடையவன் தங்கள் ஆசைகளை தங்கள் இச்சைகளை சிலுவையில் அறைவார்கள். இந்த நாள் எங்களோடு பேசிய வார்த்தைக்காய் நன்றி. இதை மகிமையாய் நடத்தி கொண்டிருக்கிற பாஸ்டர் திவாகர் அவர்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த ஊழியம் பெருகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே கர்த்தாவே, அநேகர் ஆசீர்வதிக்கப்படட்டும். அநேகர் வீட்டுக்குள்ளே, பூட்டப்பட்ட வீட்டுக்குள்ளே ஆண்டவரே இந்த கர்த்தாவை செய்தி போகட்டும் ஆண்டவரே. பல சாட்சிகளை எழுப்பும். நான் இங்கே வந்து போகிறேன் ஆண்டவரே கர்த்தாவே, இந்த Jesus life God TV சேனலுக்கு நான் வந்து போகிறேன். இதன் நிமித்தமா இந்த டிவி சேனலுக்கு ஆபிரகாமின் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இந்த சேனல் மூலமே அநேகர் கிறிஸ்துவை உடையவர்களாய் மாறட்டும். கிறிஸ்துவின் சிலுவை அண்டை வரட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள்.